வணக்கம் நண்பர்களே, எஸ் என் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
நண்பர்களே வணக்கம். நம் ஆன்மீக வரலாற்றில் பல அற்புதங்கள் உள்ளன. ஆனால் அன்பின் ஆழத்தால் தன் உடலை ஒரு பேய் வடிவமாக மாற்றி கைலை மலையின் மீது தன் கைகளால் நடந்து சென்ற ஒருவரின் கதையை நீங்கள் கேட்டதுண்டா? ஆம், சிவபெருமானால் அம்மையே என்று அன்புடன் அழைக்கப்பட்ட அந்த அற்புதம் காரைக்கால் அம்மையார். மூன்று பெண் நாயன்மார்களில் முதன்மையானவரும் மூத்தவரும் அவரே. மாங்கனியில் தொடங்கிய ஒரு திருவிளையாடல் அவரது வாழ்க்கையின் திசையையே மாற்றியது. அன்பை, பக்தியை, துறவரத்தை ஒரே நேரத்தில் வாழ்ந்து காட்டிய அந்த தவத்தின் கதை இது. இன்று நாம் சைவத்தமிழ் தந்த அன்னை, இசைத்தமிழ் தந்த அன்னை காரைக்கால் அம்மையாரின் வாழ்வை ஒரு சில நிமிடங்களில் தரிசிக்கப் போகிறோம். இந்த அற்புதம் உங்கள் உள்ளத்தை தொட்டால் ஒரு லைக் செய்து உங்கள் பக்தியை தெரிவியுங்கள். பண்டைய காரைவனம், இன்றைய காரைக்கால் மாநகரில் தனதத்தன் தர்மவதி தம்பதியருக்கு மகளாக பிறந்தார் புனிதவதி. சிறுவயதிலிருந்தே சிவபெருமான் மீது ஆழமான பக்தி. பருவ வயதில் நாகைப்பட்டினத்து வணிகரான பரமதத்தன் என்பவரை மணந்து கொண்டார். பரமதத்தன் தன் மனைவியின் பக்தியை அறிந்தவன். ஒரு நாள் இதுதான் அந்த திருவிளையாடல் தொடங்கியது. பரமதத்தன் தனக்கு வந்த இரண்டு மாங்கனிகளை வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறான். அந்த நேரத்தில் சிவனடியார் ஒருவர் உணவு தேடி வருகிறார். மதிய உணவு இன்னும் தயாராகாததால் புனிதவதி தயிர் சாதத்துடன் ஒரு மாங்கனியை அவருக்கு அன்புடன் படைக்கிறார். சிவனடியார் மனநிறைவுடன் செல்கிறார். மதிய உணவிற்கு வரும் கணவன் மாங்கனியின் சுவை நன்றாக இருக்கவே மற்றொரு கனியையும் கேட்கிறான். ஆனால் புனிதவதியிடம் கனி இல்லையே. செய்வதறியாது திகைத்து சமையலறைக்குள் சென்று சிவபெருமானிடம் மனமுருகி வேண்டுகிறார். அவரது அன்பிற்கு மெய் உருகிய ஈசன் ஒரு மாங்கனியை அவள் கையில் தோன்ற செய்கிறார். முதல் கனியை விட இது அதிக சுவையுடன் இருக்கவே பரமதத்தன் அதிர்ச்சியடைந்து நடந்ததை கேட்கிறான். புனிதவதியின் பதிலை கேட்டு அவன் நம்பாமல், உண்மையாகவே சிவன் உனக்கு கனி தந்தது என்றால் மீண்டும் ஒரு கனியை வரவழைக்க என்று கேட்கிறான். புனிதவதி மீண்டும் வேண்ட அவர் கையில் கனி தோன்றியது. பரமதத்தன் நடுங்கி போனான். பரமதத்தன் புனிதவதியை தெய்வ பெண் என்று கருதினான். அவளுடன் வாழ தனக்கு தகுதியில்லை என்று முடிவு செய்து அவளை விட்டு நீங்க துணிந்தான். பாண்டிய நாடான மதுரைக்கு சென்று இன்னொரு பெண்ணை மணந்து அங்கு ஒரு குழந்தைக்கு புனிதவதியின் பெயரையே வைத்தான். ஒரு நாள் புனிதவதியின் உறவினர்கள் அவளை தேடி மதுரைக்கு வருகின்றனர். அவர்களை கண்ட பரமதத்தன் தன் இரண்டாவது மனைவியும் குழந்தையும் புனிதவதியின் காலில் விழுந்து வணங்குகிறான். இவர் தெய்வத்தன்மை உடையவர், அதனால்தான் காலில் விழுந்தேன், நீங்களும் இவரை போற்றி வழிபடுங்கள் என்று கூறுகிறான். அங்கே ஒரு பெரிய முடிவெடுக்கிறார் புனிதவதி. இறைவனை போற்ற கணவனுக்காக தான் தாங்கிய இந்த உடற் அவசியமில்லை என்று உணர்ந்தார். இறைவா, அடியேனுக்கு இந்த நற்பாங்கு பொருந்த இறைவரை போற்றுகின்ற பேய் வடிவத்தை அருள வேண்டும் என்று வேண்டுகிறார். அவர் வேண்டியபடியே உடம்பிலிருந்த தசையும் அழகும் நீங்கி எலும்பும் உடம்பும் கொண்ட சிவபூதகண வடிவம் பெற்றார். இது இறைவனை அடைவதற்காக அவள் செய்த பெரும் தியாகம்.
சிவனின் திருவடி தரிசனம் பெற வேண்டும் என்ற ஆசையுடன் காரைக்கால் அம்மையார் கயிலாயம் நோக்கி பயணம் செய்கிறார். இறைவனின் புனிதமான இடம் என்பதால் தன் கால்களால் தரையில் நடந்து செல்ல தயங்கி தலையால் தலைகீழாக நடந்து செல்கிறார். கைலையில் வீற்றிருந்த சிவபெருமான் தலையால் நடந்து வரும் அவரைக் கண்டு புன்னகைக்கிறார். பக்கத்தில் அமர்ந்திருந்த பார்வதி அம்மையிடம் நம்மை காண வருபவர் யார் என்று கேட்க சிவபெருமான் அவளை அன்புடன் அம்மையே என்று அழைக்கிறார். இந்த சிறப்பு சிவபெருமானின் அன்பை உணர்த்துகிறது. அம்மையே வருக, உனக்கு வேண்டிய வரம் கேள் என்று கேட்கிறார் ஈசன். அதற்கு அம்மையார், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும், நான் மகிழ்ந்து பாடி அரவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்று வேண்டுகிறார். அவர் கேட்டபடியே இறைவன் திருவாலங்காட்டுக்கு சென்று தன் திருத்தாண்டவத்தை அவருக்கு காட்டி தன் திருவடிக்கீழ் அமர்ந்து பாடுமாறு அருளினார். காரைக்கால் அம்மையார் இசைத்தமிழால் இறைவனை பாடிய முதல் அடியார். அற்புத திருவந்தாதி, திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம், திருவிரட்டை மணிமாலை போன்ற நூல்களை தந்து தமிழுக்கு அந்தாதி எனும் இலக்கண முறையையும் அறிமுகம் செய்துள்ளார். இவருடைய பதிக முறையை பின்பற்றியே பிற்காலத்தில் ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் போன்ற நாயன்மார்களால் தேவார பதிகங்கள் இயற்றப்பட்டன. இதனாலேயே இவருடைய பாடல்கள் மூத்த பதிகங்கள் என்று போற்றப்படுகின்றன. இன்றும் காரைக்கால் நகரில் அம்மையாருக்கு தனி கோயில் உள்ளது. ஆண்டுதோறும் ஆனி மாதம் நடைபெறும் மாங்கனி திருவிழா அவரது வாழ்க்கையை மக்களுக்கு நினைவூட்டுகிறது. நண்பர்களே, காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வெறும் கதையல்ல. அது அன்பும் பக்தியும் எந்த எல்லைகளையும் கடந்து நிற்கும் என்பதை உணர்த்தும் அற்புதம். உண்மையான பக்தன் தன் உருவத்தை கூட ஒரு பொருட்டாக மதிப்பதில்லை. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் அமர்ந்த கோலத்துடன் பிரகாரத்தில் இருப்பவர் காரைக்கால் அம்மையார் மட்டுமே. இன்றும் திருவாலங்காட்டில் இறைவன் ஆடும்போது அவரது பாதத்தின் கீழ் அமர்ந்து பாடும் பாக்கியம் பெற்றவர் அவர். இந்த அற்புதம் உங்கள் உள்ளத்தை தொட்டிருந்தால் ஒரு லைக் செய்து உங்கள் பக்தியை தெரிவியுங்கள். மேலும் இது போன்ற ஆழமான ஆன்மீக கதைகளை கேட்க எங்களுடைய S N Bakthitimes சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.